யாரெல்லாம் சிம்ம ராசிக்காரங்க இருக்கீங்களோ அவங்களுக்கு வழிபடக்கூடிய அந்த தலம் என்னென்னா அந்த ஸ்ரீவாஞ்சியம். யமபயம் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். அவங்களுக்கு துர்மரணம் கிடையாது. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப முக்கியமான மாதம், இருக்கிறதுலே வந்து ரொம்ப அற்புதமான இந்த மாதம். இந்த மாதத்தினுடைய அந்த முக்கியமான கோவில் தரிசனம், யாரெல்லாம் வந்து இந்த கோவில் தரிசனத்தை இந்த கார்த்திகை மாதத்தில் செய்கிறோமோ அவங்களுக்கு வந்து யம பயமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் வீட்டில் வந்து சூரியன் வந்து உட்கார்றாரு. அது எங்கே வந்து உட்கார்றாரு? அவர் வந்து அனுச நட்சத்திரத்தில் வந்து உட்கார்றாரு. இதனுடைய அந்த ஆலய தரிசனத்தை பற்றி தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம நிறையா விஷயங்களை பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இது வந்து எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கந்த புராணம், ஆக்னேய புராணத்துலலாம் வந்து இதை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன் இந்த கார்த்திகை மாதத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னும்போது, செவ்வாயினுடைய வீட்டில் சூரியன் வந்து உட்கார்றார். அப்போ இந்த சூரியன் வந்து உட்காரும் பொழுது அந்த இடத்துல வந்து அவர் தன்னுடைய வீட்டுக்கு 4ஆம் வீடு, அதாவது கேந்திரஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். அந்த கேந்திரஸ்தானத்தில் உட்காரும்போது 7ஆம் பார்வையாக அவர் எங்கே பார்க்குறாரு அப்படின்னா, தன் வீட்டுக்கு 10வது வீடு. அப்போ 10வது வீடுன்னும் போது என்ன ஆகுதுன்னா, கர்ம வினைகள் யாரெல்லாம் எப்பேற்பட்ட கர்மங்களை அனுபவிக்கிறதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கர்ம வினையை நீக்கக்கூடிய ஒரு பலாபலன்களை கொடுக்கக்கூடிய அந்த காலம்தான் சூரியன் வந்து அனுச நட்சத்திரத்தில், அதுவும் 4ஆம் பாதத்தில் உட்காரக்கூடிய இந்த காலம். இந்த காலம் வந்து ரொம்ப முக்கியம். அதுவும் பொதுவாக வந்து கார்த்திகை மாதம்னா திங்கக்கிழமை சோமவாரம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த அனுச நட்சத்திரத்தன்னைக்கு சூரியனுக்குரிய கிழமையான ஞாயிற்றுக்கிழமையே அனுச நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறார் சூரியன். இந்த காலத்தில் நாம் வந்து ஒரு கோவிலில் போய் அருமையாக சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எதிர்காலத்தில் மரண பயமே கிடையாது. அப்போ இந்த மரண பயம் யாருக்கெல்லாம் இல்லாமல் இருக்கும்? எல்லாருக்குமே இருக்கும். திடீர்னு ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, நமக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு நம்மளே பயப்படுவோம். நம்மளுக்கே ஒரு மரண பயம் வந்துடும். அதே மாதிரி விபத்து ஆயிருமோ அப்படின்னு வண்டி ஓட்டிகிட்டு போகிறவங்களுக்கு ஒரு பயம் வரும். இந்த மாதிரி மரண பயத்திலிருந்து விடுதலை அடைகிறதுக்கு ஸ்ரீவாஞ்சியம் சொல்லக்கூடிய அந்த திரு ஆலயம்தான் வந்து ரொம்ப சிறப்பானது. திருமால் வந்து தன்னுடைய மனைவியாக மகாலட்சுமியை வந்து பிரிஞ்சு போயிடுறாரு. அப்படி பிரியும் பொழுது தன்னுடைய மகாலட்சுமியை தானோடு இணைத்து கொள்வதற்காக வழிபாடுபட்ட ஸ்தலம்தான் இந்த ஸ்ரீவாஞ்சியம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ யாருக்கெல்லாம் ஃபைனான்ஸு பணம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் எதுவுமே வாங்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்டவங்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த கிழமை திருவிசநல்லூர்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து ஒரு நாள் மட்டும் கங்கை பொங்கி வந்தது. அந்த கங்கை பொங்கி வந்த நாள் வந்து அந்த நாள் வருஷமெல்லாம் பொங்காது, அந்த ஒரு நாள் மட்டும்தான் பொங்கும். காலையில் 6லேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும் அங்கே தீர்த்தாடலாம். அந்த கிணத்துல தண்ணியை இறைச்சி நம்ம மேலே ஊற்றுவாங்க. ஸ்ரீதர் ஐயார் வால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீதர் ஐயா வாலை வந்து அன்னைக்கு வந்து அந்த அதிசயத்தை காட்டினார். அந்த சனிக்கிழமை அன்னைக்கு அந்த தீர்த்தம் ஆடுங்க. தீர்த்தம் ஆடிட்டு அன்றைக்கு கும்பகோணத்தை சுற்றி இருக்கிற ஆலயங்கள்லாம் தரிசனம், திருவிடைமருதூர் இருக்குது, திருக்கடையூர் இருக்குது, இப்படி எத்தனையோ ஆலயங்கள்லாம் இருக்குது. விரட்ட தலம்னு சொல்லக்கூடிய 8 விதமான சிவாலயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் தரிசனம் பண்ணுங்க. அடுத்த நாள் சூரியன் வந்து அனுச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் அவருடைய கிழமையாகிய ஞாயிற்றுக்கிழமை வந்து உட்கார்றார். அந்த கிழமை வந்து மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியது. யமன் திருக்கடையூரில் அந்த மார்க்கண்டேயரை வந்து பிடிக்க வரும்போது அந்த லிங்கத்தை கட்டி பிடிச்சிக்குவார். அப்போ அந்த இடத்துல வந்து மார்க்கண்டேயனை காப்பாற்றுறதுக்காக தன்னுடைய காலால் எட்டி உதைச்சார். அப்போ யமன் தன்னுடைய தர்மராஜன் சொல்லக்கூடியவன் தான் யமன். அவன் தன் பதவியை இழந்த நாள். அதை வந்து எங்கே வந்து அவர் மீண்டும் வந்து பெறார் அப்படின்னா அந்த ஸ்ரீவாஞ்சியத்தில் தான் வந்து தான் வந்து யமதர்மன் வந்து தர்மராஜனாக அந்த மீண்டும் அந்த பதவியை ஏற்றது அந்த ஆலயத்தில் தான். பெருமாள் வந்து லட்சுமியை வந்து மீண்டும் பெற்றது அந்த ஆலயம். அதே போல் யமதர்மன் வந்து தன்னுடைய அந்த யமதர்மன்கிற அந்த தர்மராஜன்கிற பதவியை ஏற்ற இடம் அந்த வாஞ்சியம். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, யமதர்மனை வழிபட்ட பிறகுதான் நம்ம உள்ளே போய் ஸ்ரீ வாஞ்சிநாதருங்கிற அந்த சிவனையை நம்ம கும்பிட முடியும். வாசலில் அந்த பாலகராக வந்து இருந்து அவர் வந்து யமனை வந்து பாலகனாக இருந்து அந்த வந்து சேத்திர பாலகராக இருந்து நமக்கு தரிசனம் கொடுக்குறார். அது வந்து ஸ்ரீ வாஞ்சியம். யாரெல்லாம் சிம்ம ராசிக்காரங்க இருக்கீங்களோ அவங்களுக்கு வழிபடக்கூடிய அந்த தலம் என்னென்னா அந்த ஸ்ரீவாஞ்சியம். அதுக்காக நான் வேறு ராசிங்க நான் கும்பிடக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. எல்லா ராசிக்காரங்களும் கும்பிடலாம். ஆனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு மட்டும் அதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது என்னென்னா அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் அனுச நட்சத்திரம் வர்றது, அது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த ஆலய வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது யம பயம் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். என்ன விஷயம் அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எத்தனையோ வீடியோக்கள் வெவ்வேறு விதமாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஸ்ரீவாஞ்சியத்துக்குரிய அந்த தல புராணத்தில் வந்து இதை மிக சிறப்பாக வழிபட சொல்லியிருக்கிறாங்க. சேத்திரபாலராகிய அந்த யமதர்மராஜாவாகிய அவருக்கு சக்தி கொடுத்த தலமாக இந்த சிவாலயம் இருப்பதுனாலையும், யம தர்மனை வழிபட்டு அதற்கு பின்னால் தான் வாஞ்சிநாதரை நம்ம தரிசனம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பலாபலன் அந்த ஆலயத்தில் இருக்குது. இது நன்னிலம் பக்கத்தில் இருக்குது. அதாவது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இந்த ஸ்ரீவாஞ்சியம் இருக்குது. இந்த ஸ்ரீவாஞ்சியத்தினுடைய அந்த ஆலயத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படின்னா, எந்த இடத்துல வந்தாலும் அது நமக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய இடம். வைப்ரேஷன்னா அதாவது நமக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய கெடு பலன்களை நாம் உள்ளுணர்வாக உணர்ந்து அதை தடை செய்து அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு ஆலயங்கிறதுனால இங்கெல்லாம் யாரெல்லாம் போய் வழிபடுறீங்களோ அவங்களுக்கு துர்மரணம் கிடையாது. ஆபத்திலிருந்து நிரந்தரமாக யம பயம் நீக்கி பரிபூர்ணமாக உங்களுடைய அந்த ஆன்மா பரிசுத்தமாக இறைவனை சென்றதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாரும் சிறுவாஞ்சியத்துக்கு போங்க, சிவனை வழிபடு பண்ணுங்க, சிவனுக்கு ஏதாவது ஒரு அபிஷேக அர்ச்சனைகள் பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் காசி தீர்த்தத்தை வாங்கிக்கோங்க. கங்கை தன்னுடைய அந்த கங்காயில் போய் பாவத்தை தொலைச்ச அந்த பாவத்தை ஸ்ரீவாஞ்சியத்தில் வந்து தான் அந்த பாவத்தையே தொலைச்சதாக அந்த தல புராணம் சொல்லுது. அதனால் கங்கைக்கே குளிக்க போன முத நாள் மறுநாள் என்ன செய்கிறோம், அந்த கங்கையே அந்த இடத்துல தன்னுடைய பாவத்தை நீக்கி கொண்ட ஸ்தலங்கிறதுனால கங்கைக்கு பாவம் நீக்கி கொடுத்த அந்த ஸ்ரீவாஞ்சிய வாஞ்சிநாதரை வழிபட்டு சிறப்பாக இருங்க, நல்லா இருங்க, வளமாக இருங்க. நீங்களும் மற்றவர்களுக்கு சொல்லி வளமாக இருங்க. நன்றி, வணக்கம்.